நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு என்ன விவரம் வந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வாகன நிறுத்துமிட மைதான காவலர் கண்காணிப்பாளர், இது போஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம். இது பார்த்திங்கன்னா சென்னை சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. சரிங்களா? பார்த்திங்கன்னா காலி பணியிடம் ஒன்று. கண்டிப்பாக வந்து தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரி தெரிந்திருக்கணும். இந்து சமய இந்த அதாவது பார்த்திங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவங்களாக கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? காவலர் பணி செய்ய தகுந்த உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரிந்தோம், காவலர் பணி செய்ய தகுந்த உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். இது பார்த்திங்கன்னா சம்பள விகிதம் ஒரே பணியிடம் தான். இது பார்த்திங்கன்னா கீழே அப்படியே ஃபார்மேட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். உங்களுடைய கல்வி தகுதி எல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபில் பண்ணிக்கோங்க.
நான் வெட்டம் போட்டு தான் உனக்கு தெரியும். இல்ல அத்தை, நானா எளிமையா மனுஷன். இப்ப நான் வாழலன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பதில் சொல்லு. நான் வாழ்ந்தேன்னா
அப்போ தானே இன்னும் அதே பார்த்திங்கன்னா திருவழகு அப்படின்னு ஒரு போஸ்ட்டும் இருக்குது. வாகன நிறுத்துமிட மைதான காவலர், காவலர் கண்காணிப்பாளர், இது ஒன்று. சரிங்களா? இதுக்கு பார்த்திங்கன்னா தூய்மை பணி செய்ய தகுந்த உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். இந்த போஸ்ட்டுக்கு திருவழகுன்னு ஒரு போஸ்ட் இருக்குதுங்களா, இதுக்கு
வீட்டுக்கு தான் வரான் அப்படின்னு சொல்லு. அப்படின்னா போனா
இது பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும், நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே விண்ணப்பத்தை அனுப்பணும். சரிங்களா? அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதுமில்லைன்னு அந்த சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
பயங்கர துணிச்சலான ஆளு நான். அவ மனசு நினைச்சிட்டா.
அதே போல் அற அறநிறுவனங்கள், அரசு துறை, உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் சட்ட ரீதியான அமைப்பு ஆகியவற்றிலிருந்து பணி நீக்கம் அல்லது விலக்கம் செய்யப்பட்டவர்கள், கோயில்கள் நலன்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பணிநியமனம் இந்து சமய அறநிலையத்துறையின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டது.
வீட்டுக்கு போயிட்டு நீ போய் பைத்தியக்காரன்னு தெரிஞ்சு
சரிங்களா? இது இரண்டு பணிகளுக்கான அறிவிப்பு.
நான் முதல்ல அஞ்சு நாள் தான் போய் தங்க முடியும்.
நான் வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதை பார்த்துக்குங்க. சரிங்களா? அதிலே வந்து ஃபார்மேட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி நண்பர்களே.